வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், நமஸ்காரம், வாழ்த்துக்கள். இன்றைய தேதி பார்த்தீங்கன்னா 5/1/2025, மார்ச் 21, ஞாயிற்றுக்கிழமை. நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் இன்றைக்கி. அடிக்கடி நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவேன், நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா இங்கே ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சிஸ்டத்தை வந்து ஒரு மாதிரி வச்சு சில பேருக்கு 5 பேருக்கு வச்சுட்டாங்க, சில பேருக்கு 6 நாள் வச்சுட்டாங்க. இந்த ஒரு நாள் நீ வந்து ரெஸ்ட் எடுத்தாதான் அடுத்த ஒரு 5 நாள் 6 நாள் ஓட முடியும். அதனால தயவு பண்ணி நீ ஞாயிற்றுக்கிழமை பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தாலும் குழந்தைங்களாக இருந்தாலும் நீ ரிலாக்ஸ் பண்ண விடுங்க. நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாள் தூங்க வந்தால் தூங்கு, விளையாடணும்னா. ஆனால் இது ஒரு கொடுமை என்னன்னா, இன்னைக்கு தான் காலையில் முழிப்பு வந்துடும். நல்லா தூங்கணும்னு போய் படுப்போம் சனிக்கிழமை. ஆனால் காலைல 5க்கெல்லாம் முழிப்பு வந்துடும் நைட்டு. ஏன்னா வேலை இல்லைல்ல, உடம்புக்கு தெரியும், ஃப்ரீ ஆகிடும். அதனால் ஸோ நல்லா ரெஸ்ட் எடுங்க இன்னைக்கு. இன்னைக்கு கீழ்நோக்கு நாள், சஷ்டி. இன்னைக்கு முருகரை போய் பார்க்கணும், தமிழ் கடவுள் அவரை போய் பார்க்கலான்னா எனக்கென்ற ஒரு உலகம், எனக்கென்ற ஒரு மக்கள், எனக்கென்ற ஒரு இடம் அப்படின்னு ஐயா கிட்ட கைலாயத்திலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தவர் அவர் சித்தர் தான். ஸோ அவரை போய் பார்க்கணும், தரிசிக்கணும். நம்மளுடைய முதன்மை என்ன, உலகம் பூரா இருக்காது, எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் முருகர் இருக்கார், தமிழ் கடவுள். ஸோ அவரை இன்னைக்கு போய் ஒரு அட்டனன்ஸ் போட்டுருங்க. சாயங்காலமாக போங்க, ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படி போய் அப்படி எட்டி பார்த்துட்டு, தலைவா வணக்கம், பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க. உன் சந்ததி அப்படின்ட்டு வந்துடுங்க, பார்த்துப்பாரு. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரம், கும்பத்தில் இருக்கார். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஆயில்யத்துக்கு நட்சத்திர அடிப்படையில், ராசி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு சந்திராஷ்டமம். ஓகே, இங்கே வரலாம் நட்சத்திர பலன். மேஷராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும். செகண்ட் ஒப்பீனியன் பேசணும். ஒரு விஷயம் வந்த உடனே டக்குன்னு நம்ம பேசக்கூடாது. உள்ள ஃபஸ்ட்டு ஒரு ஒப்பீனியன் வரும், அதை தள்ளி வச்சுட்டு செகண்ட் ஒப்பீனியனில் பேசணும். அது அடிக்கடிக்கு ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு சொல்லுவேன் நான். நல்லா வேலை செய்யும், ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் ஒப்பீனியனில் பேசுங்க. மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒப்பீனியனில் பேசணும்னு சொல்லிட்டேன். ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய நாள் இன்னைக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்தையும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஓகே பண்ணுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து போட்டி, ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா தயவு செய்து அமைதியாக இருங்க இன்னைக்கு ஒரு நாள். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு சிக்கல் இருக்குது, அச்சமாக இருக்குது. தைரியமாக இருங்க, முருகரை நினைங்க, வேலை ஆகிடும். சிம்மராசி நேயர்களுக்கு நீ அனைத்திலும் வெற்றி. ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒர்க்கு பார்க்கணுன்னா பர்சனல் ஒர்க்கில் எல்லாமே ஒரு நல்ல சிமிஞ்சைகள் கிடைக்கும். ஃபோன்லேயே எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுங்கள், வெற்றி கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்காரங்க எனக்கு ஆதரவு தருவாங்க. பெற்றோர்கள் சரி, மூத்த பெற்றோர்களும் மனைவிமார்களும் குழந்தைங்களும். இங்கே ஆஃபீஸ் செக்ஷன் இன்னைக்கு இல்லை இல்லையா, ஸோ ஆதரவு குடும்ப சூழலில் கிடைக்கும், அதை என்ஜாய் பண்ணுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு நீங்கள் பண வரவு நீண்ட நாள் தடைப்பட்டு இருக்கிறது, ஏதாவது ஒரு தனம் அவங்கள தூக்கி வரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு நாள், அப்பாடா அப்படின்னு இருக்கும், என்ஜாய் பண்ணுங்க ஞாயிற்றுக்கிழமை. தனுசு ராசி நேயர்களை கவனமாக இருக்கணும். இன்னைக்கு செகண்ட் ஒப்பீனியனில் பேசணும். ஏதாவது ஒரு லூஸ் ஸ்டாக்கில் போய் என்ன ஒரு பிரச்சனையில் மாட்டிக்க போறீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மகர ராசி நேயர்களுக்கு நீங்கள் உற்சாகம் தரக்கூடிய நாள், ஏதாவது ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் எல்லாம் இருக்கு, சந்தோஷமா இருங்க. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ஆதரவு தரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க அவங்க பேச்சுக்கு கொண்டுக்கு. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீனராசி நேயர்கள்லாம் ஆக்கம் நிறைந்த நாள், ஒரு பேஸ்மெண்ட் எல்லாத்துக்கும் இந்த வாரத்துக்கு தேவையான சில விஷயங்களை நீங்கள் மூமெண்ட்ஸ் இருக்கும், அதை சக்ஸஸ் பண்ணுங்க. இன்னைக்கு போட்டு வைங்க, யூஸ் ஆகும். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கர்ணாதிபதி வந்து கௌலவம் தைத்துளம் வழக்கு போகணும். போட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னைக்கு எஸ்கேபிசம். உங்களுக்கு விவாத பொருள்னு எடுத்து பார்த்தோம்னா இது ஏதாவது எதை பற்றி பேசணும்னா யார் ஒருத்தராக இருக்கட்டும், ஏன் கடவுளே கூட எடுத்துக்கோங்களேன். இப்போ இயேசு இருக்கும்போது அவருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டாங்க இங்கே இருக்கிறவங்க. சிலுவையில தான் அறிஞ்சாங்க. அவரை பற்றி தப்பாக பேசி கொண்டு சல்லுல்லா செல்லம் மட்டும் ஏதோ கொஞ்சம் இதில் இருந்தார் போல இருக்கு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம இருக்கும்போது நம்மளுடைய அருமை யாருக்கும் தெரியாது, நம்ம இல்லாத போது தெரியும். அதுதான் ஷார்ட் ஃபார்ம். கடவுளுக்கே அந்த கதினா நமக்கெல்லாம் என்ன? இப்போ நான் இவ்வளோ சொல்லின்னு இருக்கேன், இவ்வளோ யாருமே எனக்கு ஃபோன் பண்ணுறதில்ல. நான் இல்லாத போது தான் என்னோட அருமை உங்களுக்கு தெரிய வரும். அந்தாலும் இதெல்லாம் நிறைய விஷயம் பேசியிருக்காண்டா, இவரை நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோமே, நீங்கள்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. தப்பாக நினை, சும்மா ஒரு ஜோக்குக்கு தான் சொன்னேன். எனிவே இந்த நாள் சிறப்பான, நம்ம எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, உங்களுக்கும் எல்லாருக்குமே அந்த ஃபீல்டு இருக்கும்.
ஒருத்தவங்க கூட நம்மளை மதிக்க மாட்டோம், நம்மளோட இதை பண்ண மாட்டோம். இங்கே யாரும் நம்ம நிகழ்காலத்தில் யாரும் நம்மளை மதித்து நடக்க மாட்டாங்க. எதிர்காலத்தில் எப்படி இருக்குமோ, கடந்த காலத்தில் ஒருத்தனும் நம்மளை மதிக்கலை, நான் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் ஒர்க்கை நீங்கள் பண்ணின்னு போயினே இருங்க. அடிக்கடி சொல்லுவோம் நம்ம, அவனை பற்றி அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கே முடியல, அவன் என்னத்த நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறது. மிஞ்சி போனால் நம்மளை பற்றி ரெண்டு பேர்கிட்ட நெகட்டிவாக பேச போகிறான், பேசிட்டு போட்டோம். டென்ஷன் ஆகாதீங்க, தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.